என் அன்பு பிள்ளையே, உன் அழுகுரல் எனக்கு கேட்காமல் இல்லை தங்கமே. பாவங்கள் செய்பவரும் தீங்கு இழைப்பதை குறிக்கோளாய் கொண்டவரும் சிறப்பாக வாழ்கின்றார்கள் என்று ஒரு பாவமும் அறியாத எனக்கு 8 திசைகளிலும் ஏன் இந்த துன்பமும் துயரமும் சூழ்ந்துள்ளது என்று கேட்கின்றார். உன் கேள்வி நியாயமானது தான் குழந்தையே. இதுதான் வாழ்வின் நியதி. மனிதனாய் அவதாரம் எடுத்த கடவுள் ராமபிரான். இவர் படாத துன்பங்களை விடவா நீ பட்டு விட்டாய்? பொய்யே பேசாத அரிச்சந்திரனின் நிலைமை என்ன? நல்லவர்களுக்கு மட்டுமே வரும் சத்திய சோதனை. ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள், இவர்கள் மட்டும்தான் என்னுடைய அனுகிரகம் பெற்றவர்கள். நல்லவனுக்கு சோதனை வந்தாலும் கடைசியில் வீழ்வது கிடையாது. உலகம் போற்ற வாழ்வான். தீயவன் சிறப்பாக வாழ்ந்தாலும் கடைசியில் அவன் நிலைமையை பொறுத்திருந்து பார். அன்று வாயடைத்து நிற்பாய். எல்லாம் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ என்னை மட்டும் பார். நான் இருக்க பயமேன் தங்கமே. ஓரிடத்தில் நீ அவமானப்படுத்தப்பட்டால் அவ்விடத்திலிருந்து நிரந்தரமாகவே விலகிவிடு. அன்பு பாசம் என மீண்டும் சேர்ந்து நின்றால் உன் அவமானங்கள் நிரந்தரமாகிவிடும். நீ எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் அவை எல்லாவற்றையும் நான் அறிவேன். உன்னை ஆட்டுவிப்பவனும் நானே, எல்லாவற்றையும் படைத்து காப்பவனும் நானே, உலகத்தின் ஆதாரமும் நானே. எவன் என்னை மனதார நினைக்கின்றானோ அவனுக்கு எப்போதும் துன்பம் நேராது. வாழ்க்கை மிக சிறியது என்பதால் அன்பை அதிகமாகவும் கோபங்களை கஞ்சத்தனமாகவும் மன்னித்தல்களை விரைவாகவும் வெளிப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். கலங்காதே தங்கமே, உன் வாழ்க்கை மிகவும் கடினமாக போய்க் கொண்டிருக்கின்றது. எனக்கு தெரியும். பொறுமை, நம்பிக்கையோடு இரு. நீ என்னை வணங்குகிறாய். உனக்கான பாதையைத்தான் நான் பொறுமையாக அமைத்துக் கொண்டிருக்கின்றேன். நல்லதையே செய், நல்லதையே நினை, நல்லதே நடக்கும். என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு வேண்டாம். நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். ஒரு விஷயத்தை சொல்கின்றேன் கேள். நான் உன்னுடன் எப்போதும் இருக்கின்றேன். நீ கவலை இல்லாமல் இரு. எந்த ஆபத்திலிருந்தும் நீ முற்றிலுமாக காப்பாற்றப்படுவாய். இதில் உனக்கு எந்த சந்தேகமும் தேவையில்லை. ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன் உள்ள குமுறலை கொட்டி தீர்த்துவிடு என்னிடம். மனதிற்குள்ளே வைத்து நிகழ்கால நிம்மதியை இழக்கிறாய். உனக்கான தீர்வை நான் உடனடியாக தரமாட்டேன். அதில் உன்னை பக்குவப்படுத்துவேன். உறுதியான மனநிலைக்கு மாற்றி எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும்படி உன்னை வழிநடத்தி நல்வழிப்படுத்துவேன். அமைதியாக இருப்பவர்களை பார்த்து கோழை என்று எண்ணிவிடாதீர்கள். வார்த்தையை விடாமல் அமைதியாய் கடந்து போவதற்கு நிறைய மன உறுதி தேவை. உனக்கான காலத்திற்காக காத்திருப்பதற்கும் வாய்ப்புக்காக காத்திருப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கின்றது. நீ வாய்ப்புக்காக காத்திருந்தால் கூட பலன் கிடைக்கும். ஆனால் காலம் வரட்டும் என காத்திருப்பது ஒருபோதும் பலனளிக்காது. முந்திக் கொள்பவனுக்கே காலம் வழிவிடும். காத்திருப்பவனுக்கு காலம் ஒருபோதும் வழிவிடாது குழந்தையே. இங்கே அதிர்ஷ்டசாலிக்கும் புத்திசாலிக்கும் ஒரே வித்தியாசம்தான்.
பிறர் சேர்த்த பொருளை வைத்து பிறர் நினைக்கும்படி வாழ்பவன் அதிர்ஷ்டசாலி. ஆனால் தன் உழைப்பையே நம்பி தன் எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கும் நீ புத்திசாலி. கலங்காதே, நான் என்றும் உன்னோடு தான் இருக்கின்றேன். உன்னை புதிய விடியலுக்கு அழைத்துச் செல்லப் போகின்றேன். உன் எதிர்கால வாழ்க்கை நீ எதிர்பார்த்தது போல் அமையப் போகின்றது. ஒருவர் உன்னை உயர்த்தி பேசும்போது விழிப்போடு இரு. ஒருவர் உன்னை தாழ்த்தி பேசும்போது ஊமையாயிரு. புகழ்ந்து பேசும்போது செவிடனாயிரு. எளிதில் வெற்றி பெறலாம். இமயத்தின் உச்சியை எட்டி தொடுவதாயினும் சரி, அல்லது உன் வாழ்க்கை பணியின் உச்சத்தை அடைவதாயினும் சரி, மேலே ஏறி செல்ல ஒருவனுக்கு மிக்க மன உறுதி தேவைப்படுகின்றது. இன்றைய நிலை கண்டு கவலை கொள்ளாதே. உன்னுடன் நான் இருக்கின்றேன். உன் கரம் இறுகப் பற்றியுள்ளேன். என்னிடம் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள். என்னிடம் நீ பேசும் பொழுது உன் மன வலிகளில் இருந்து நிவாரணம் பெறுவதை நீயே உணர்வா. என் நிலையிலும் உன்னை பிரியாத நிழலாய் நான் இருப்பேன் குழந்தையே. கலங்காதே. உன் வாழ்க்கையை மற்றவர்களுடன் ஒப்பிடாதே. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் எந்த ஒப்பீடும் இல்லை. அவர்கள் நேரம் வரும்போது பிரகாசிக்கிறார்கள். அதுபோல் உனக்கான நேரம் வரும்போது நீயும் பிரகாசிப்பாய். அதுவரை உன் கனவுகளுடன் போராடு. உன் முழு முயற்சிக்கான பலனை நீ அடைந்தே தீருவாய். வெற்றி உனதே. நான் உன் அன்பிற்கு வசப்பட்டு விட்டேன். இனி உன்னை விட்டு எங்கும் போகவே மாட்டேன். இனி உன் எதிர்காலத்தை பற்றி உனக்கு கவலையே வேண்டாம் தங்கமே. முக்காலமும் உனக்காக நிற்பேன். உனக்கு துணையாக என்றும் நான் இருப்பேன். ஏன் கவலைப்படுகின்றாய்? என்னை ஒரு நிமிடம் பார். நான் உனக்காகவே உன் வீடு தேடி வந்திருக்கின்றேன். இனி உன்னை விட்டு எப்பொழுதும் நான் போக மாட்டேன். நீ நினைத்த அளவிற்கு உன் வாழ்க்கை தரத்தினை நிச்சயம் மாற்றித் தருவேன். இது உன் சாயியின் சத்திய வாக்கு. என்ன நடந்தாலும் இது என் சாய்பாபாவின் விருப்பம் என்று நீ என்னை மனதார நம்பினால் உன் அனைத்து விஷயங்களுக்கும் பொறுப்பேற்று நான் உன்னை பாதுகாப்பேன். நீ சுமக்கின்ற நம்பிக்கைத்தான் நீ கீழே விழும்போது உன்னை அது சுமக்கும். இருளை கண்டு மிரளாதே. வாழ்க்கை என்றால் இன்பமும் துன்பமும் இணைந்ததுதான். இன்பத்தை மட்டுமே அனுபவித்தவனும் இல்லை, துன்பத்தை மட்டுமே அனுபவித்தவனும் இல்லை. கடினமான காலங்களில் நீ எதிர்கொள்ளும் அனைத்து பிரச்சனைகளும் உனக்கான வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்கவே வருகின்றது என்பதை நீ உணர்ந்தாலே போதும். உன் மனம் சீராகும் குழந்தையே. உன் வாழ்க்கை மிகவும் கடினமாக போய்க் கொண்டிருக்கின்றது. எனக்கு தெரியும் தங்கமே. பொறுமை, நம்பிக்கையோடு இரு. நீ என்னை வணங்குகிறாய். உனக்கான பாதையைத்தான் நான் பொறுமையாக அமைத்துக் கொண்டிருக்கின்றேன். நல்லதையே செய், நல்லதையே நினை, நல்லதே நடக்கும். யாருக்கும் கெட்டது நினைக்காதே.
கடவுள் தரும் சோதனை என்பது மனோதிடத்தை அதிகரிக்க உதவுவதே ஆகும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் பிரச்சனை பெரிதாக இருந்து அதை சமாளிக்கக்கூடிய கொள்ளளவு உங்களிடம் இல்லை என்றால் சோர்ந்து விடாதீர்கள். உங்களது அனைத்து முயற்சிகளும் தீர்ந்து போகும்போது கடவுளின் கருணை ஆரம்பமாகும். எனவே கடவுளை நம்புங்கள். அவர் நல்லவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். நீ செய்யும் தானமும் தர்மமும் உன்னை மட்டுமல்ல, உன் சந்ததியினரையும் வாழ வைக்கும். நாம் செய்யும் கர்மாக்கள் நம்மை சார்ந்தவர்களுக்கும் விளைவினை உண்டாக்கும். ஆதலால் நல்லதை மட்டும் செய்யுங்கள். நம்மை சார்ந்தவரையும் வாழ வையுங்கள். நமக்கு வலிக்கின்ற மாதிரிதான் பிறருக்கும் வலிக்கும் என்று எவன் உணர்கிறானோ அவனுக்கு பெயர்தான் கடவுள். ஒருவரை இழக்கும் போது வரும் கண்ணீரை விட அவர்களை இழக்கக்கூடாது என்று நினைக்கும் போது வரும் கண்ணீருக்கு வலி சற்று அதிகம்தான் குழந்தையே. உன்னை வெறுத்து போகவும் விலகிப் போகவும் அழ வைக்கவும் தான் ஆள் இருக்கின்றதே தவிர ஆறுதலாக மடிசாய்ந்து அன்பாக நாலு வார்த்தை பேச யாரும் இல்லை இங்கு. ஆனால் உன் saiappa நான் இருக்கின்றேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. ஆசையும் பசியும் பணமும் இல்லை என்றால் மனிதன் மனிதனாகவே இருந்திருப்பான். நம்பிக்கைத்தான் வாழ்க்கை என்கிறார்கள். நம்ப வைத்து கழுத்தறுக்கும் இந்த காலத்தில் யாரை நம்புவது saiappa என்று மனக்கவலையோடு இருக்கின்றார். அன்பிற்காக ஏங்கும் போது சந்தித்த போராட்டங்களை விட அன்பு கிடைத்த பின் தக்க வைத்துக் கொள்ள நடக்கும் போராட்டங்கள் அதிக வலிகளை தருகின்றது உனக்கு. ஒவ்வொரு கல்லாக சேகரித்து பாத்திரத்தை நிரப்பி தண்ணீரை பருகிய காக்கைக்குத்தான் தெரியும் அது பேராசை அல்ல, தாகம் என்று. எதை விதைத்தாலும் அதையே அறுவடை செய்யும் நாம் ஏன் அன்பை விதைத்தால் மட்டும் கண்ணீரை அறுவடை செய்கின்றோம் என்று வலியால் துடிக்கின்றார். கலங்காதே தங்கமே, உன் கஷ்டங்கள் அனைத்தையும் நான் போக்குவேன். நீ நேசித்த உறவை, உன்னை விட்டு சென்ற உறவை உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். உடம்பால் வலித்த போதும் உள்ளத்தால் வலித்த போதும் யாருமே இல்லை என்று ஏங்கி தவித்த போதும் இரவு பகல் நேரம் காலம் பாராமல் நான் இருக்கின்றேன் என்று கன்னங்களை தழுவி முதலில் ஆறுதல் அளிப்பது என் saiappa மட்டும்தான் என்று என் மீது இவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கும் உன்னை எப்படி நான் கைவிடுவேன் தங்கமே? தடைகளை கடந்து சாதிக்க பிறந்தவன் நீ. சாதனையும் முன்னேற்றமும் தானாக நிகழ்ந்து விடாது. நீதான் நிகழ்த்தி காட்ட வேண்டும். சொல்ல முடியாத சோகங்களும் நினைவுகளும் ஒவ்வொரு மனதிலும் உண்டு. யாரும் மறந்து வாழ்வதில்லை, மறைத்துத்தான் வாழ்கின்றோம். எதை குறித்தும் கலங்க வேண்டாம். உன் காரியங்கள் அனைத்தும் என் கையில் உள்ளது. நான் அதை பார்த்துக் கொள்கின்றேன். எங்கும் நிறைந்திருப்பவன் நான். உன்னுடன் நிழல் போல துணை நின்று என்று உன்னை காத்தருள்வேன். நீ உன் முயற்சியை எந்த தயக்கமும் இன்றி துவங்கு. உன் முயற்சிக்கான தக்க பலனை நான் அருள்வேன். ஆறுதலாக பேசுகின்றார்கள் என்பதற்காக அத்தனையும் சொல்லிவிடாதீர்கள். அவர்களின் கவனம் உங்கள் முழு கதையும் தெரிந்து கொள்வதாக கூட இருக்கலாம். நான் உன்னிடம் வரும்போது உன்னை பிடித்துள்ள அனைத்து தடைகளும் துன்பங்களும் வழிவிட்டு விலகும். தடுப்பார் யாருமின்றி உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைப்பாய். அந்த நாள் மிக மிக அருகில் என்பதை உணர்ந்து கொள். உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று நினைக்கின்றார்கள். ஆனால் ஒரு நாள் நீ நட்சத்திரமாக இருப்பாய் என்று அவர்களுக்கு தெரியாது. அன்று உன் வாழ்க்கையில் ஒளியால் நிரம்பிய மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும் குழந்தையே. நீ எதை தேடுகின்றாயோ அது நிச்சயம் உனக்கு கிடைக்கும். நீ எதை நினைக்கின்றாயோ அது நிச்சயம் நடக்கும். அது நியாயமான கோரிக்கையாக இருக்க வேண்டும். உறுதியோடு என்னை பற்றி கொண்டு உன் வாழ்வின் இலக்கை அடைய முன்னேறு. கலங்காதே. இவ்வுலகை விட்ட பிறகும் சர்வ சக்தியுடன் வேலை செய்வேன் நான். என்னுடைய சமாதி என் பக்தர்களுக்கு அநேக ஆசிர்வாதங்களையும் புத்திமதிகளையும் கொடுக்கும். என்னுடைய பூத உடல் என் சமாதியில் இருந்து பேசும். என்னுடைய சமாதியில் இருந்து கொண்டே நான் மிகவும் சுறுசுறுப்பாகவும் தீவிரமாகவும் செயல்படுவேன். உன் பிரார்த்தனை நிச்சயம் நிறைவேறும். நிம்மதியாக இரு தங்கமே. நீ எதற்காகவும் யாரிடமும் முறையிடத் தேவையில்லை. உனக்கு என்ன வேண்டுமோ என்னிடம் கேள். அனைத்தையும் நான் உனக்காக நிறைவேற்றித் தருவேன். கூடிய விரைவில் உன் பணத்தேவை பூர்த்தியாகும். என் தங்கமே, நீ இதுவரை அனுபவித்த வேதனைகள் என் நெஞ்சை பிழிகிறது. இனி அப்படி நடக்க விடமாட்டேன். என் ஆசிர்வாதம் இப்போது உனக்கு கிடைத்து விட்டது. நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது அனைத்தும் மிக விரைவில் உன்னை தானாய் தேடி வந்து உன் கையில் விழப்போகின்றது. என்னை நம்பி எழுந்து அந்த ஆச்சரியத்தை கண்டு களிப்பாய். உன் துணையை நீ இழந்து விட மாட்டாய் குழந்தையே. பயப்படாதே. உன் துணையை எந்த ஒரு பெண்மணியாலும் உன்னிடம் இருந்து பிரிக்க முடியாது. அதற்கு நான் அனுமதிக்கவும் மாட்டேன் தங்கமே. கலங்காதே. உனக்கு மனநிறைவை அளிக்கக்கூடியவை மட்டுமே நான் செய்வேன். அதற்கான காலம் கனியும் வரை நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திரு. நீ புலம்பிய நாளெல்லாம் மறைந்து விட்டது குழந்தையே. உனக்கான நல்ல நேரம் இன்று முதல் ஆரம்பமாகிவிட்டது. கலங்காதே. உன்னோடு என்றும் நான் துணையாக இருப்பேன். நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்தாக வேண்டும். நிச்சயம் மாற்றத்தை உண்டாக்குவேன். உன்னை பாதுகாக்கவே நான் உன்னுடன் இருக்கின்றேன். காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் உரிய ஒரு நேரம் இருக்கின்றது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர நன்மை எதுவும் கிடைக்கப் போவதில்லை தங்கமே. கலங்காதே. பிறர் குறைகளை காண்பவன் வாழ்க்கையில் பின்னோக்கி செல்கின்றான். தன் குறைகளை காண்பவன் வாழ்க்கையில் முன்னோக்கி நகர்கின்றான்.
எல்லாம் இருந்தும் இல்லாதவரை போல் வாழ்ந்து பழக ஆரம்பித்து விட்டால் எந்த நேரத்திலும் எந்த சங்கடங்கள் நெருங்கினாலும் எதுவும் பெரிதாக மனதை பாதிக்கப் போவதில்லை. அமைதியாக இரு. மனம் சோர்வடையும் போது நம்பிக்கையாய் பேசுபவர்களோடு நேரத்தை செலவிடு. வார்த்தையிலேயே வைத்தியம் பார்த்து விடுவார்கள் மனதிற்கு. நம்மை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று நினைப்பவர்களிடமிருந்து நாமாகவே ஒதுங்கிவிட வேண்டும். அதுவே நமக்கு மரியாதை. நீ செய்த செயல்கள் ஒவ்வொன்றும் உன் நிழல் போல உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. உன்னிடம் திறமைகள் எத்தனை இருந்தாலும் பொறுமை இல்லையெனில் வெற்றி உன் வசமாகாது. நிலையில்லா வாழ்வில் இங்கு எதுவுமே நிரந்தரமில்லை என்று உணர்ந்து கொண்டாலே மனித வாழ்வு அழகானதாகவும் அர்த்தமுடையதாகவும் மாறிவிடும். கலகம் செய்ய விரும்புவோர் தாங்கள் ஒரு நாள் அழிந்து போவார்கள் என்பதை அறிவதே இல்லை. அறிந்தவர்கள் கலகம் செய்வதில்லை. தொலைவில் இருக்கும் வரை நாயும் நரியும் ஒன்றாகத்தான் தெரியும். அருகில் இருந்தால் மட்டுமே நாயின் நல்ல எண்ணமும் நரியின் தந்திர குணமும் புரியும். சில மனிதர்களும் அது போன்றே. கணிப்பது கொஞ்சம் கடினம்தான் குழந்தையே. ஆனால் இவர்கள் கடவுளிடமிருந்து ஒருபோதும் தப்பிக்க முடியாது. நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உனக்கு பல ஆச்சரியங்களை கொடுக்கப் போகின்றேன். மகிழ்ச்சியோடு இரு. வாழ்க்கை ஒரு நிமிடத்தில் மாறுமா என்று கேட்காதே. ஆனால் ஒரு நிமிடத்தில் எடுக்கும் முடிவு நம் வாழ்க்கையையே மாற்றிவிடும். இதுவரை செய்த பாவங்களையும் மன்னித்து உனக்கு புது வழியை காட்டப் போகின்றேன். நோயற்ற வாழ்வு வழங்கப் போகின்றேன். விரைவில் நல்ல செய்தி உனது செவிகளில் வந்து சேரும். நான் இருக்கின்றேன் தங்கமே. இனி உன் வாழ்க்கையில் முன்னேற தன்னம்பிக்கையோடு நீ எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இந்த சாயியின் ஆசியோடு அனைத்தும் நிறைவேறும். இந்த ஜென்மத்தில் உன் வாழ்வில் முதல் பலனாக நீ என்னை அடைந்திருக்கின்றாய். அனைத்திலும் இருந்து உன்னை காக்க நான் விரைந்து வருவேன். நம்பிக்கையுடன் காத்திரு தங்கமே. எதையும் நீ இழந்துவிடவில்லை. அனைத்தும் என் கஜானாவில் பாதுகாப்பாக இருக்கின்றது. சோதனை துயரங்களை மட்டுமே சந்தித்த உன் வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக நான் மாற்றித் தருவேன். கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.